rss அஜெண்டாவை செயல்படுத்த இயலவில்லை என்று சொன்னால் rss இதை பொறுத்து கொள்ளாது, இதை வலியுறுத்தும். அப்பொழுது வந்து ஒரு கூட்டணி சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருவருக்குமே வந்து பழைய ரெக்கார்ட் இருக்கு. எந்த நேரமும் அவர்கள் கூட்டணியை விட்டு வெளியே செல்லலாம், ஒருவேளை அவர்கள் எண்ணிய எண்ணம் நடக்காமல் போனால். எனவே இது நித்திய கண்டம் பூரணாயுசு என்ற வகையில் தான் இந்த என்டிஏ கூட்டணி அரசு இருக்கும். அந்த நிதியும் அதிகாரமும் இவர்களுக்கு இருந்தால் நரேந்திர மோடி எந்த வகையில் செயல்பட வேண்டுமோ அந்த வகைகளுக்கெல்லாம் இவர்கள் ஈடு கொடுத்து செல்வார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். bjp யாரிடம் கூட்டணி சேர்கிறதோ அவர்களை இவர்கள் கடைசியாக ஒழித்து விட்டுத்தான் வந்திருக்கிறார்கள். சிவசேனா, அகாலிதள், அதிமுக, இப்பொழுது சமீபத்திய உதாரணம் ஜெகன்மோகன் ரெட்டி அண்டு நவீன் பட்நாயக், இப்படி ஐந்து பேர்களை கூட்டணி சேர்ந்து ஒழித்தவர்கள் தான் bjp யினர். எனவே ஐயாயிரம் கோடியை வைத்து வடகிழக்கு மாநிலங்களிலே, மகாராஷ்டிராவிலே, மத்திய பிரதேசத்துல, இப்படி பல்வேறு மாநிலங்களிலே வந்து எம்எல்ஏக்களை எம்பிக்களை விலைக்கு வாங்கியவர்கள் தானே bjp யினர். எனவே அவர்களிடம் நீங்கள் வேற என்ன எதிர்பார்ப்பீர்கள்? இதை செய்ய மாட்டார்கள் என்பதற்கு என்ன இந்த உத்தரவாதம்? ஆயிரம் முதல் பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் எந்த தொகுதிகளில் எல்லாம் வந்து வெற்றி bjp க்கு கிடைத்திருக்கிறதோ அந்த தொகுதிகளில் நூறு சதவீதம் விவிபேட்டை எண்ண வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். செய்தால் இந்த ஆட்சி நூறு இடங்களை இழக்கும். அந்த நேரத்தில் இந்த ஆட்சி கவிழும்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோது முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களுடைய அறிவியல் ஆலோசகராக பணியாற்றிய அரசியல் செயல்பாட்டாளர் பொன்ராஜ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் ஹசீஃப்.
தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு முதல் முறையா பேசுறோம். உங்களிடம் பேசுவதற்கு கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு. பிரதானமான கேள்வி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்த கேள்வி. அந்த கேள்விக்கு வர்றதுக்கு முன்னாடி இப்போ மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பதில், ஒரு கேள்விக்கான பதில் அப்படின்னா, என்டிஏ அரசு அமைய இருக்கிறது, நாளை மறுநாள் வந்து பதவியேற்க இருப்பதாக தகவல் வெளி வெளியாகி இருக்கு. இந்த அரசு நீடிக்குமா? பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக பதவியேற்க இருக்கின்றார். முதல் முறையாக கூட்டணி அரசு அமைய இருக்கிறது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில. இந்த அரசு நீடிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் முன்னாடியும் இருக்கு. உங்களுடைய கருத்து?
முதலில் வந்து நாளை அமையவிருக்க அமையவிருக்க இருக்கிற என்டிஏ கூட்டணி அரசு, திரு நரேந்திர மோடி தலைமையில் அமைய அமையவிருக்கிற இந்த என்டிஏ அரசு அரசிற்கு முதலில் வாழ்த்துக்கள். Absolute majority leads to absolute anarchism என்று சொல்வார்கள். அறுதி பெரும்பான்மை ஒரு அராஜகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் வழிவகுக்கும் என்று சொல்வார்கள். அந்த அறுதி பெரும்பான்மையை கொடுத்திருந்தால் இன்றைக்கு நிலைமையே வேற மாதிரி ஆகியிருக்கும். எனவே மக்கள் வந்து அந்த அறுதி பெரும்பான்மையை கொடுக்காமல் கூட்டணி கட்சிகளின் பலத்தை நம்பி ஆட்சி ஆள வேண்டிய நிலை இங்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் உருவாகி உருவாகியிருக்கிறது. எனவே அந்த சந்தேகம், உங்களுக்கு வந்த சந்தேகம், இது எவ்வளவு நாள் தாங்கும் என்ற சந்தேகம் அனைவருக்குமே இருக்கும். இந்த இந்த ஏனென்று சொன்னால் nithish kumar அவர்களும் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களும் இரண்டு பேரும் அவர்களது மாநிலத்திற்கு தேவையான நிதியை, சிறப்பு அந்தஸ்தை, தனிப்பட்ட துறைகளை, அவர்களுக்கு வேண்டிய துறைகளை கேட்பதில் அவர்கள் ஹைலி டிமாண்டிங்காக தான் இருப்பாங்க. அதில் ஏதாவது குறை ஏற்பட்டால் இருவருக்குமே வந்து பழைய ரெக்கார்டு இருக்கு. எந்த நேரமும் அவர்கள் கூட்டணியை விட்டு வெளியே செல்லலாம், ஒருவேளை அவர்கள் எண்ணிய எண்ணம் நடக்காமல் போனால். எனவே இது நித்திய கண்டம் பூரணாயுசு என்ற வகையில் தான் இந்த என்டிஏ கூட்டணி அரசு இருக்கும். எனவே வந்து இந்த கூட்டணி அரசை தலைமையேற்று வழிநடத்தக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்கள் அறுதி பெரும்பான்மையோடு கொண்ட ஒரு சர்வாதிகார அரசாக நடத்த முடியாது. இந்த கூட்டணியை கன்சல்ட் பண்ணி தான் நடத்த வேண்டிய நிலை அவருக்கு ஏற்பட்டிருப்பது உண்மையிலேயே இது வந்து முதலில் ஏற்பட்டு அடுத்தடுத்து காலகட்டங்களிலே அறுதி பெரும்பான்மை பெற்றால் பரவாயில்லை. முதல் ரெண்டாயிரத்தி பதினாலு அறுதி பெரும்பான்மை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறுதி பெரும்பான்மை, ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி அரசு என்ற நிலை வரும் பொழுது அந்த அந்த நிலைக்கு தன்னை இறக்கி கொள்வாரா பிரதமர், அந்த அளவிற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வாரா பிரதமர் என்பதுதான். அதற்கு ஏற்ப ஏற்றால் போல இதற்கு சப்போர்ட் செய்யக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஒத்து போகுமா என்பதை பொறுத்து இதன் ஆயுட்காலம் நிர்ணயிக்கப்படும்.
சரி, நீங்க முன் வச்ச அந்த கருத்தின் அடிப்படையில தான் இந்த கேள்வி எழுது. ஒரு பத்து ஆண்டுகள் வந்து எந்த முடிவெடுத்தாலும் யாரையும் ஆலோசிக்க வேண்டிய தேவையில்லை, தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம், அதிரடியாக முடிவெடுக்கலாம், கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லை அப்படின்னு பழக்கப்பட்ட modi அவர்களும் amitshah அவர்களும் இன்றைய தினம் ஒரு கட்சியை இரண்டு கட்சிகளே அல்லது மூன்று கட்சிகளை குறைந்தபட்சம் அவர்கள் வந்து ஆலோசித்து தான் ஒரு முடிவை எடுக்க முடியும் என்ற சூழலுக்கு வந்திருக்கக்கூடிய நிலையில இவர்கள் இதை எப்படி எடுத்து செல்வார்கள் நீங்க நினைக்கிறீங்க? இப்ப எதிர்கட்சிகள் தெரிவிக்கக்கூடிய ஒரு கருத்தை அவர்கள் மதித்து சரி இதை நாங்கள் கைவிடுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய மனம் மாறி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது நம்ம சொல்ல முடியாது. அவர்களுக்கு அவர்களது எண்ணங்களை, குறிக்கோள்களை, அவர்களது லட்சியங்களை நிறைவேற்றுவதில் bjp ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இவர்கள் இரவு இருவருக்கும் தேவையான நிதியை கொடுத்து விட்டால் இவர்கள் ஒரு ஐடியாலஜிக்கல் வாரை நடத்துவார்களா என்று தெரியாது. இவர்கள் இருவருக்கும் என்ன தேவை என்றால் நிதி தேவை. அந்த நிதியும் அதிகாரமும் இவர்களுக்கு இருந்தால் அதை அதை பூர்த்தி பண்ணிவிட்டால் நரேந்திர மோடி எந்த வகையில் செயல்பட வேண்டுமோ அந்த வகைகளுக்கெல்லாம் இவர்கள் ஈடு கொடுத்து செல்வார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் வீழ்ச்சிக்கு பிறகு ஆட்சியை பிடித்திருக்கிறார் சந்திரபாபு நாயுடு, பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு ஆட்சியை பிடித்திருக்கிறார் சந்திரபாபு நாயுடு. தலைநகரம் கட்டாமல் கிடக்கு கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது.
போலாவரம் நதிநீர் இணைப்பு திட்டம் கிடப்பில் இருக்கிறது. இப்படி பல்வேறு ஒரு டெவலப்மெண்டல் அஜெண்டாவை ஆந்திராவிற்கு கொண்டு வந்தவர் திரு சந்திரபாபு நாயுடு. எனவே அவருக்கு தேவை இப்பொழுது மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து, அதற்கு ஏற்ற நிதி உதவி மற்றும் திட்டங்களுக்கு தேவையான நிதி உதவி. அது அது மட்டுமல்லாமல் சபாநாயகர் மற்றும் கீ கேபினட் பொசிஷன்ஸ் இது இதெல்லாம் வேணும். இதுதான் அவர்களுக்கு தேவை. அதே நேரத்தில் இவர்கள் ஏதாவது தவறு செய்கிறார்களா என்று கண்கொத்தி பாம்பாக bjp யும் இவர்களை சிக்கலில் மாட்டிவிட அதையும் பார்த்து கொண்டுதான் எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கும். அது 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 அதையும் இவர்கள் உணர்ந்துதான் நடக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் bjp யாரிடம் கூட்டணி சேர்கிறதோ அவர்களை இவர்கள் கடைசியாக ஒழித்து விட்டுத்தான் வந்திருக்கிறார்கள். சிவசேனா, அகாலிதள், அதிமுக, இப்பொழுது சமீபத்திய உதாரணம் ஜெகன்மோகன் ரெட்டி அண்டு நவீன் பட்நாயக், இப்படி ஐந்து பேர்களை கூட்டணி சேர்ந்து ஒழித்தவர்கள் தான் bjp யினர். எனவே அந்த அப்படிப்பட்ட கூட இருந்து ஒழிக்கக்கூடிய ஒன் ஆஃப் the வார் ஸ்ட்ராட்டஜியை இவர்கள் இருவருக்கும் அறிமுகப்படுத்தி அங்கிருந்து டிஃபெக்ஷனை உருவாக்கி அங்கிருந்து எம்பிக்கள் இங்கு வருவதற்கு முயற்சிக்கலாம், அதுக்கான முயற்சி முன்னெடுக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் வரலாம். எப்பொழுதெல்லாம் இவர்கள் தடை போடுகிறார்களோ அப்பொழுது அந்த முயற்சியும் முன்னெடுக்கலாம். அதே மாதிரி nithish kumar அவர்களும் மாநிலத்திற்கு அதிக அதிகாரம், சிறப்பு அந்தஸ்து, பீகார் வாட்டர் மேனேஜ்மெண்ட் கார்பரேஷனுக்கு தனி நிதி ஒதுக்கீடு, கங்கை ஆற்றை க கண்ட்ரோல் பண்ணி அதை வந்து டைவர்ட் பண்ணி மற்ற இடங்களுக்கு நீர்வழி சாலைகளை உருவாக்குவது, இப்படி பல்வேறு விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் அக்னிவீர் ஸ்கீமை உடனே ஸ்கிராப் பண்ண வேண்டும் என்ற கோரிக்கை பீகாரில் எழுந்திருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்களை எதிர்த்து சமூக நீதிக்கு குரல் கொடுத்தவர் திரு nithish kumar. அந்த சமூக நீதிக்காக ஜாதிவாரி இடஒதுக்கீடு சர்வேயை பண்ணியவர் nithish kumar. எனவே இந்த அரசை ஜாதிவாரி இடஒதுக்கீடை கொடுப்பதற்காக ஜாதிவாரி கணக்கீடை எடுக்க எடுப்பதற்கு வலியுறுத்தினாலும் வலியுறுத்தலாம். அதற்கு இவர்கள் இணங்கி போவார்களா இல்லை என்பது தெரியாது. இப்படி பல்வேறு விஷயங்கள், இஷ்யூ பேஸ்டு பிரச்சனைகள் வரும்.
நீங்க நீங்க குறிப்பிடக்கூடிய சாதிவாரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு congress ஓட மேனிபெஸ்டோல சொல்லி இருக்கிறத குறிப்பிட்டு தான் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரம் முழுவதுமே நரேந்திர modi அதில் சொல்லப்படாத இன்னொரு விஷயத்தை சேர்த்து சொன்னார். என்னன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவது அப்படின்றது இஸ்லாமியர்களுக்கு அதிகமாக இடத்தை, அதாவது ஓபிசி எஸ்சி எஸ்டியினுடைய இடங்களை பறித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பதற்காகத்தான் அது அப்படின்ற மாதிரி அர்த்தப்படக்கூடிய வகையில பிரதமர் தொடர்ந்து பேசினார். இன்னைக்கு nithish kumar ஓ இல்ல chandrababu naiduவோ, குறிப்பாக nithish kumar சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டார், வைக்கிறார் அப்படின்னா அதை அவர் எப்படி ஏற்றுக்கொள்வார்? அப்படி ஏற்றுக்கொள்ளும் பட்சத்துல அதை எப்படி பாஜக ஆதரவு இல்லைன்னா பாஜக ஆதரவு தொண்டர்கள் இல்லைன்னா பாஜகவை ஆதரிக்கக்கூடிய மக்கள் அவர்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணுவார்? அந்த இடத்துல நான் அப்படி பேசுனேன், இப்ப நான் இப்படி பேசுறேன் அப்படின்றத எப்படி கன்வின்ஸ் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த அளவுக்கு உறுதியாக nithish kumar இருப்பார் என்று எனக்கு தோன்றவில்லை. அவர் வலியுறுத்தாமலும் போகலாம். அவர் வந்து அதை வலியுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கலாம். அதை வந்து என்றால் bjpக்கு அது பிடிக்காது. இடஒதுக்கீடு, ஜாதி வாரிய கணக்கெடுப்பு, முஸ்லிம்களுக்கு அவர்கள் அவர்களை முஸ்லிம்களை எதிரிகளாக பார்க்கிறார்கள், முஸ்லிம்களை இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் என்று சொல்கிறார்கள், கூஸ் பாத்தியா என்று என்று சொன்னார். மாடு பிடுங்கி கொடுத்து விடுவார்கள், வீடை பிடுங்கி கொடுத்து விடுவார்கள், முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள், அதிக பிள்ளைகளை பெற்றார்கள் என்றெல்லாம் அவர்களை முஸ்லிம்களை தனிமைப்படுத்தும் வகையில் ஒரு ஹேட் ஸ்பீச்சை பேசியவர் பிரதமர் modi அவர்கள். எனவே அவருக்கு அவருக்கு இணக்கமாக சென்று இப்படி ஒரு கான்ட்ரவர்சியல் சப்ஜெக்ட் எல்லாம் வந்து இரண்டு பேருமே அவாய்ட் பண்ணி விடுவார்கள் என்றுதான் நினைக்கிறேன் அவர்கள். ஆனால் இப்பொழுதே பல்வேறு எதிர்ப்புகள் இரண்டு மாநிலத்திலும் கிளம்பி இருக்கிறது என்றுதான் அறிகிறேன். எனவே அந்த எதிர்ப்புகள் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்து இவர்களது நிலைப்பாடும் மாறும்.
இப்ப நீங்க இதுக்கு முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, கடந்த கால வரலாறு பாஜக யாரை எந்த கட்சியோட கூட்டணி சேருதோ அந்த கட்சியை அழித்து விடுகிறது அப்படின்றத நீங்க வந்து உதாரணங்களை சுட்டி காட்டி பேசுனீங்க. அந்த காலகட்டம் அப்படின்றது அறுதி பெரும்பான்மையோடு பாஜக ஆட்சியில் இருந்த காலம். அந்த சமயத்தில் ஒரு கட்சியை வந்து தன்னோடு சேர்ப்பது, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்பியோ எம்எல்ஏக்களையோ விலைக்கு வாங்குவது அப்படின்றது அது வந்து ஒரு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்த ஒரு விஷயமாக இருந்தது. ஆனா இன்னைக்கு அவங்க மெஜாரிட்டி இல்லாமல் மற்ற கட்சிகளை நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசு அமைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல தங்களுக்கு ஆதரவளிக்கக்கூடிய, இப்ப உதாரணத்துக்கு சந்திரபாபு நாயுடுனுடைய கட்சி இல்லாட்டா nithish kumar உடைய கட்சி, இவர்களுடைய கட்சிகளில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை தங்கள் பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு முயற்சியில் பாஜக முதலில் ஈடுபடுமா? அப்படி ஈடுபட்டா அடுத்த நிமிஷமே வந்து nithish kumar உம் சந்திரபாபு நாயுடும் விழித்து கொண்டு இந்த அரசை கவிழ்ப்பதற்கான முயற்சியில ஈடுபட மாட்டாங்களாம்?
இல்லை, அது இப்போ உடனே பண்ண மாட்டாங்க. அது ஒரு over the period of time பணத்தை கொடுத்து ரெண்டு தலைவர்களையும் நிதியை கொடுத்து அவர்களை ஆஃப் பண்ண தான் முதலில் முயற்சி எடுப்பார்கள். ஒருவேளை இவர்கள் கண்ட்ரோல் பண்ணாமல் கட்டுப்படுத்த முடியாமல் bjpயினுடைய அஜெண்டாவில் தலையிட்டு அதிகமாக குடைச்சல் கொடுத்தார்கள் என்று சொன்னால் அதை செய்வதற்கு bjp செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக bjp செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அது ஐயாயிரம் கோடியை வைத்து வடகிழக்கு மாநிலங்களிலே, மகாராஷ்டிராவிலே, இப்படி பல்வேறு மாநிலங்களிலே, மக மத்திய பிரதேசத்துல இப்படி பல்வேறு மாநிலங்களிலே வந்து எம்எல்ஏக்களை எம்பிக்களை விலைக்கு வாங்கியவர்கள் தானே bjpயினர். எனவே அவர்களிடம் நீங்கள் வேற என்ன எதிர்பார்ப்பீர்கள்? இதை செய்ய மாட்டார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம், என்ன நிச்சயம்? அதிகமாக குடைச்சல் கொடுத்தார்கள் என்று சொன்னால் அதையும் செய்வார்கள். செய்து தனிப்பெரும்பான்மையை பெறுவதற்கு என்ன தேவையோ அதையும் செய்வார்கள்.
சார், இப்ப இந்த இரண்டு கட்சிகளுமே தொடக்கத்திலிருந்து ஒரு விஷயத்துல உறுதியாக இருப்பதாக நமக்கு தகவல் தான் வருது, அதிகாரப்பூர்வமான தகவல் கிடையாது. என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் பொறுப்பு அப்படின்றது எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிடிபியும் கேட்கறதாகவும் இல்ல ஜேடியு கேட்பதாகவும் கூட தகவல் நமக்கு வருது. இவர்கள் இதை கருத்தில் கொண்டுதானா, அதாவது எதிர்காலத்துல இப்படி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர்கள் விலைக்கு வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு, அப்போது இப்படிப்பட்ட ஒரு சிக்கல் எழுந்தால் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அப்படின்றது சபாநாயகர் கிட்ட வரும், அவர்களை உறுப்பினர் பொறுப்புல இருந்து நீக்குவது அப்படின்ற மாதிரி வந்துச்சுன்னா அவங்கள தான் அணுக வேண்டிய தேவை வரும். அந்த சமயத்தில் நம் சபாநாயகர் இருந்தால் நமக்கு ஆதரவாக செயல்படுவார் அல்லது நியாயமாக செயல்படுவார்ன்றத கருத்துல கொண்டுதான் இந்த இரண்டு கட்சிகளுமே சபாநாயகர் பொறுப்பை கேட்கிறாங்களா? அப்படிதான் அதை புரிஞ்சுக்கணுமா?
கண்டிப்பா அதுதான் அதுதான் காரணம். ஏன்னா இவருக்கு ஏற்ற சபாநாயகர் பொறுப்பு என்பது ஒரு முக்கியம். அது இந்த மாதிரி ஒரு மைனாரிட்டி ஆட்சி அமையும் பொழுது, கூட்டணி ஆட்சி அமையும் பொழுது சபாநாயகர் உடைய முடிவு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவாக இருக்கும். எனவே அதனால் அதனால்தான் இந்த இரண்டு கட்சிகளுமே இந்த சபாநாயகர் பொறுப்பை இவர்கள் டிமாண்ட் பண்ணுவதற்கு காரணமே வந்து இப்படிப்பட்ட சூழல் எழும் என்று இவர்கள் முன்பே கணிக்கிறார்கள். இந்த ஆட்சி நித்தியகண்டம் பூரணாயுசு என்பதை அவர்களும் கணிக்கிறார்கள். அதனால்தான் அந்த சபாநாயகர் பொறுப்பை அவர்கள் வலியுறுத்துகிறார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
அடுத்ததாக இப்ப தென் மாநிலம், குறிப்பா இன்னைக்கு வந்து ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, ஆஹ் தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா இந்த மாநிலங்கள் வந்து தேர்தலுக்கு முன்னர் இல்ல கடந்த கால பாஜக ஆட்சியின் போது அவர்கள் வைத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, சரியான நிதி பங்கீடு நமக்கு கிடைக்கல அப்படின்றதுதான். அந்த நிதி பங்கீடை ஒன்றிய அரசு சரியாக சமமாக பிரித்தளிக்கவில்லை அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இப்போ அடுத்த ஆட்சி அமைந்திருக்கிறது கூட்டணி ஆட்சி. இதே நிதி பங்கீடு தொடரும் பட்சத்துல ஆந்திர பிரதேசத்துல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், அங்க இருக்கக்கூடிய மக்கள் சந்திரபாபு நாயுடுவை வலியுறுத்தி ஆந்திராவுக்கு கூடுதல் நிதி இல்லாட்டினா சமமான நிதி, நியாயமான நிதியை வாங்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கை வைத்தால் அதை எப்படி சமாளிப்பார்னு நினைக்கிறீங்க நீங்க சந்திரபாபு நாயுடு?
அது உத்தரப்பிரதேசத்துக்கு இவர்கள் எப்படி கொடுத்தார்கள், மத்திய பிரதேசத்திற்கு எப்படி கொடுத்தார்கள், ராஜஸ்தானுக்கு எப்படி கொடுத்தார்கள், குஜராத்திற்கு எப்படி கொடுத்தார்களோ அதே மாதிரி வந்து இப்ப கூட்டணி இவர்கள் இல்லை என்றால் கூட்டணி ஆட்சி இல்லை. எனவே பீகாருக்கும் ஆந்திராவிற்கும் அதே மாதிரி டேக்ஸ் டெவல்யூஷன்ல ஹையர் கான்ட்ரிபியூஷனை வந்து இந்த ரெண்டு மாநிலத்திற்கும் இவர்கள் திருப்பி விடுவார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதுல எந்த விதமான பிரச்சனையும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. கண்டிப்பாக அவர்கள் முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு அந்த நிதி தாராளமாக இவர்களுக்கு கொடுப்பார்கள், கொடுக்கப்படும் என்றுதான் நினைக்கிறேன். டு சேவ் the system, ஆட்சி ஆட்சியை காப்பதற்கு அதை செய்வார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன்.
அடுத்து பாஜக முன் வச்ச ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல் வாக்குறுதி என்னன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல். இரண்டாவது வந்து யூசிசி அப்ளை பண்றது அப்படின்றது. இந்த இரண்டையுமே வந்து இப்போது அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி அரசாங்கத்தை வைத்துக்கொண்டு பாஜகவால் செய்து முடிக்க முடியுமா?
சரி, ஒரே நாடு ஒரே தேர்தலில் வந்து இவங்க இது பண்ணாங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துல சந்திரபாபு நாயுடு ஆட்சியை கலைச்சிருவாங்களாப்ப? அதை விடுவார் அவரு? அது நடக்குமா? இப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்ட்ரேனியஸ் திங்கிங் உள்ள நாட்டை ஒற்றை ஆட்சி முறைக்கு இழுத்து செல்லக்கூடிய, ஜனநாயக பாதையிலிருந்து விலகி செல்லக்கூடிய, ஒரு சர்வாதிகாரத்திற்கு சர்வாதிகாரத்திற்கு இட்டு செல்லக்கூடிய நிலையில் இன்றைய கூட்டணி ஆட்சி இல்லை. அப்படி நடக்காது என்றுதான் நான் கருதுகிறேன். ஒருவேளை பொது சிவில் சட்டம் வருவதற்கு இவர்களை கன்வின்ஸ் பண்ணலாம். அது எந்த அளவுக்கு சந்திரபாபு நாயுடுக்கு பேக் ஃபயர் ஆகுமோ என்று தெரியாது.
நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் பொது சிவில் சட்டத்திற்கு இவர் ஆதரவு அளிப்பார் என்றுதான் நான் கருதுகிறேன். ஆனால் சந்திரபாபு நாயுடுக்கு அது பேக் ஃபயராகத்தான் முடியும். அது வந்து எனவே இவர்களுக்குள் கன்சென்சஸ் வரவில்லை என்று சொன்னால் அந்த சட்டம் வராது. எனவே ஒற்றை ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரு இப்படியெல்லாம் வந்து அவர்கள் செய்வதற்கு இந்த முறை கடிவாளம் போடப்பட்டிருக்கிறது. அவர்களால் செய்ய இயலாது என்றுதான் நான் கருதுகிறேன்.
சிறுபான்மையினருக்கு எதிரான நடவடிக்கை அப்படின்றது கடந்த பத்து ஆண்டுகள்ல நாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். பாஜக அசுர பலத்தோடு ஒன்றியத்தில் அமர்ந்திருந்த அந்த சமயத்துல இப்போது கூட்டணி அரசு அதே நடவடிக்கை அப்படின்றது தொடருமா, இல்ல பாஜக அந்த விஷயத்தில் கொஞ்சம் சாஃப்டா மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
சிறுபான்மையினருக்கு எதிராக ஏதாவது ஒன்று நேர்ந்தால் அது சந்திரபாபு நாயுடை நேரடியாக அது பாதிக்கும். அது மட்டுமல்லாமல் நிதிஷ்குமாரையும் அது நேரடியாக பாதிக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படுத்துவதற்கு இவர்கள் இருவரும் உடந்தையாக இருக்க மாட்டார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு சூழல் நேர்ந்தால் இவர்களுக்கு பொலிட்டிக்கல் பிரஷர் கண்டிப்பாக ஏற்படும். அதன் விளைவாக இவர்கள் தங்களது செல்வாக்கை இழப்பார்கள். எனவே அந்த நிலைமைக்கு bjp யை அந்த வெறுப்பு பிரச்சாரத்தை, அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கையை இவர்கள் செய்வதற்கு இவர்கள் கடிவாளமாகத்தான் இருப்பார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன்.
சார், அப்படி இருக்கும் பட்சத்துல ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக நம்முடைய கருத்தியலிருந்து நழுவி செல்கிறோம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்து R S S பாஜக இடையில வந்து இப்போது இருப்பதாக கூறப்படக்கூடிய ஒரு பிளவு அது அதிகமாவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போதே வந்து இந்த இன்னர் வாய்ஸ் ஆஃப் டிசென்ட் வந்து R S S கேம்ப்ல உருவாகி இருக்கிறது. இது எந்த அளவுக்கு எப்பொழுது இது வெடிக்கும் என்று தெரியவில்லை. ஒருவேளை எழுபத்தைந்து வயதை modi அவர்கள் கடக்கும் பொழுது வெடிக்குமா, இல்லை இப்பொழுதே அது அதுக்கான சூழல் ஏற்படுமா என்பது தெரியவில்லை. அப்படி ஏற்பட்டால் அப்பவும் இந்த ஆட்சிக்கு, நரேந்திர modi தலைமையிலான ஆட்சிக்கு சிக்கல் தான் வரும் என்று நான் நினைக்கிறேன். இந்த அது மட்டும் இல்லை, இவர்கள் R S S அஜெண்டாவை செயல்படுத்த இயலவில்லை என்று சொன்னால் R S எஸ்ஸும் இதை பொறுத்து கொள்ளாது, இதை வலியுறுத்தும். அப்பொழுது வந்து ஒரு கூட்டணி சிக்கல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, பெரும்பான்மையான வாய்ப்பு இருக்கிறது.
அப்போ உங்களுடைய கருத்துப்படி பிரதமர் ஆக நரேந்திர modi இந்த ஐந்து ஆண்டுகள் தொடர மாட்டார், அதுல மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை ஐந்தாண்டு இந்த ஆட்சி நீடித்தால்
கண்டிப்பா ஐந்தாண்டு ஆட்சி நீடிப்பது நீடிப்பது சந்தேகமே. இது எப்பொழுது வேண்டுமானாலும் கவிழலாம். ஒரு வருடத்திலோ இரண்டு வருடத்திலோ எப்பொழுது வேண்டுமானாலும் இது கவிழலாம்.
சரி, இப்போ எதிர்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி கட்சி ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நேரத்திலும் எங்களுடைய கதவு திறந்து இருக்கின்றது. யாருக்காகனா Chandrababu Naidu அவர்களுக்காகவும் nithish kumar அவர்களுக்காகவும் மேலும் என்டிஏல இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்காகவும் அப்படின்ட்டு. இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி நீங்க பாக்குறீங்க? இது சரியா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
வெயிட் அண்ட் வாட்ச் என்ற ஸ்ட்ராட்டஜி சரியான ஸ்ட்ராட்டஜி தான். ஆனால் இவர்கள் சந்திரபாபு நாயுடுவையும் நிதிஷ்குமாரையும் நம்பி இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க கூடாது. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டால் மீண்டும் ஒரு தேர்தலுக்குத்தான் இவர்கள் தயாராக வேண்டும். அதுதான் வந்து சரியான முறையாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்தியா பிளாக்குக்கு இருநூத்தி நாற்பது இடங்கள் தான் கிடைத்திருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு இவர்கள் இருவரையும் நம்பி ஆரம்பித்தால் அதுவும் ஒரு ஆண்டுக்குள் அது கெட்ட பேரைத்தான் ராகுல் காந்திக்கோ இல்லை இந்தியா பிளாக்கை சேர்ந்த கட்சிகளுக்கோ ஏற்படுத்துமே ஒழிய இவர்களுக்கு இது வராது. எனவே இவர்கள் வெயிட் அண்ட் வாட்ச் இருந்து அது இந்த அரசு தானாக கவிழ்ந்தால் தேர்தலை சந்திப்பதற்கு அவர்கள் தயாராகத்தான் இருக்க வேண்டும்.
இன்னைக்கு கூட modi அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. இப்போ தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, பெரும்பான்மை இல்லாத ஒரு அரசு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த சமயத்துல இதுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி இவிஎம் பற்றி பல கேள்விகளை சந்தேகங்களை எழுப்பிய இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஏன் வாய் திறக்காமல் இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. இவிஎம் பற்றி சந்தேகங்களை எழுப்பிய நபர்கள்ல நீங்களும் மிக முக்கியமான ஒரு நபர். நீங்க இந்த கேள்வியை எப்படி எதிர்கொள்றீங்க? இந்த கேள்விக்கு உங்களுடைய பதில் என்ன?
இவிஎம் மேனிபுலேஷன் பண்ணவில்லை என்று சொன்னால் முன்னூத்தி தொண்ணூறு இடங்களில் bjp என்டிஏ கூட்டணி வெற்றி வென்றிருக்காது. அது உறுதி, உண்மை உண்மை. ஏனென்று சொன்னால் இந்த நூத்தி ஐம்பது தொகுதிகளிலே amitshah கலெக்டரிடம் பேசினார் என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்தார் ஜெயராம் ரமேஷ் அவர்கள். இந்த நூத்தி ஐம்பது கலெக்டர்களுக்கு கீழே வரக்கூடிய பாராளுமன்ற தொகுதிகளை நீங்கள் கண்டறிந்து அந்த தொகுதிகளிலே நூறு சதவீத விவிபேட்டை எண்ணினால் இந்த ஆட்சி உடனடியாக கவிழும். ஏனென்று சொன்னால் நூறு இடங்களை இந்த ஆட்சி இழக்கும். அது குறிப்பாக bjp இழக்கும். ஏனென்று சொன்னால் இவர்கள் முழுவதுமாக இவிஎம்ஐ பற்றி விழிப்புணர்வு ஏற்பட்ட காரணத்தினால், இவிஎம்ஐ பற்றி மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் நடந்த காரணத்தினாலும், இவிஎம்ஐ பற்றி பல்வேறு வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அது விவாதத்தில் கொண்டு சென்று அது முடிந்த காரணத்தினாலும் இவர்களால் முழுவதுமாக இந்த இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ண பண்ண பண்ணாமல் இவர்கள் வந்து ஒரு இருநூறு தொகுதிகள், அதாவது எந் ஆயிரம் முதல் பத்தாயிரம் வரை வாக்கு வித்தியாசம் இருக்கக்கூடிய தொகுதிகளை மட்டும் கண்டறிந்து அந்த இருநூறு தொகுதிகளில் மட்டும் இவர்கள் இவிஎம் மேனிப்புலேஷனுக்கு வழிவகை செய்திருப்பார்கள் என்று சந்தேகப்படுகிறேன். அந்த அந்த தொகுதிகளில் மட்டும்தான் இவர் amitshah முன்னாள் ஹோம் மினிஸ்டர் வந்து அந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய கலெக்டரிடம் பேசியிருக்கிறார். அந்த நீங்க வந்து ஆதாரம் இருக்கா என்று கேட்டார்கள் இவர்களெல்லாம். ஆதாரத்தை congress தான் கொடுக்கணும். ஆதாரத்தை congress எப்படி கொடுக்கும்? உடனே ட்ராய்கிட்ட போய் நீங்க போய் ஹோம் மினிஸ்டர் அன்னைக்கு யார்கிட்ட பேசினாருன்ற லிஸ்ட் கேட்டா உடனே கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. எப்படி க கண்டறிவார்கள்? எனவே congress கட்சி அந்த குற்றச்சாட்டை கூறிய ஜெயராம் ரமேஷ் யாரெல்லாம் நூத்தம்பது என்ற நம்பரை எப்படி அரைவ் பண்ணாரோ என்பதை கண்டறிந்து அந்த தொகுதிகளில் அந்த தொகுதிகளில் எல்லாம் இல்லை என்று சொன்னால் ஆயிரம் முதல் பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் எந்த தொகுதிகளில் எல்லாம் வந்து வெற்றி bjp க்கு கிடைத்திருக்கிறதோ அந்த தொகுதிகளில் நூறு சதவீதம் விவிபேட்டை எண்ண வேண்டும் என்று வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். செய்தால் இந்த ஆட்சி நூறு இடங்களை இழக்கும்.
அந்த நேரத்தில் இந்த ஆட்சி கவிழும். எனவே இவிஎம் இல்லை என்று சொன்னால் பிஜேபியோ என்டிஏவோ இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. இவிஎம் ஆல் மட்டுமே இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இந்த ஆட்சியே அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நடந்தாலும் சரி, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்தியா பிளாக் லீடர்ஸுக்கு நீங்கள் சுப்ரீம் கோர்ட்ல வாதாடி இந்த நூறு சதவீத விவிபேட்டை என்ன வைக்கவில்லை என்று சொன்னால் அடுத்த முறை நானூறு என்ன ஐநூறு இடங்களில் bjp வெல்லும், அது உறுதி. ஏனென்று சொன்னால் இந்த வட்டம் அவங்க கொஞ்சம் அசால்ட்டா விட்டுட்டாங்க. கொஞ்சம் அசால்ட்டா வந்து நானூறு தொகுதிகளில் எல்லா இடத்துலையும் we VV EVM வந்து மேனிப்புலேட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கு நானூறு தொகுதிகளில் வென்றிருப்பார்கள். அவர்கள் ஒரு இருநூறு தொகுதியை மட்டும் செலக்ட் பண்ணுவோம், மற்ற தொகுதியெல்லாம் நம்ம ஜெயிச்சிருவோம், உத்தரப்பிரதேசம் ஜெயிச்சிருவோம், குஜராத் ஜெயிச்சிருவோம், எப்படி பல்வேறு இடங்களில் ஜெயிச்சிருவோம் என்று சொல்லிவிட்டு எந்த இடத்தில் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறதோ அதைத்தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் ஹோம் மினிஸ்டர் நூத்தி ஐம்பது கலெக்டர்கிட்ட பேசியிருக்கார். அங்கு அதன் போலதான் இது நடந்திருக்கு. ஏன்னா நீங்க வாக்கு எண்ணிக்கையை அன்று இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்று இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருநூத்தி முப்பத்தி ரெண்டு இது வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி நேரமாக இந்த வித்தியாசம் மாறவே இல்லை. ஆறு ஏழு மணி நேரமாக எண்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட தொகுதிகளுக்கு அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. அப்ப இந்த எண்பத்தஞ்சு மேற்பட்ட தொகுதிகளுக்கு இவிஎம் ரிசல்ட்டும் இவிஎம் விவிபேட் ரிசல்ட்டுமே கண்டிப்பா மேட்சே ஆகாது. இது இவிஎம்ஐ இவர்கள் எண்ணினால் மட்டுமே, இன்னும் நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள இந்த இந்த கேஸை தாக்கல் பண்ணணும். பண்ணுனா மட்டும்தான், பண்ணினால் நாற்பத்தைந்தாவது நாளில் இதை எண்ணி எண்ணினால் கண்டிப்பாக இந்த ஆட்சி பிஜேபியினுடைய ஆட்சி கவிழும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக நன்றி.
மிக்க நன்றி. Thank you.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.